வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தேங்காய் பருப்பின் கொள்முதல் விலை முதலில் மடத்துக்குளத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும், காங்கேயத்தில் நூற்றி பதினேழு ரூபாய்க்கும், வேலூரில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எண்பது காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் நூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பத்தைந்து காசுகளுக்கும், நாமக்கல்லில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ராசிபுரத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும், மலையடிபாளையத்தில் நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பெத்தப்பம்பட்டியில் தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கும், பொங்கலூரில் நூற்றி நான்கு ரூபாய்க்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் அறுபத்தி ஒரு ரூபாய் பத்து காசுகளுக்கும், முத்தூரில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் விலை மடத்துக்குளத்தில் இருபத்தெட்டு ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், பல்லடத்தில் இருபத்தி ஐந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும், ஆனைமலையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதல் ஆகியிருக்கிறது. கருமந்துறையில் இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வாழப்பாடியில் இருபத்தைந்து ரூபாய் எண்பது காசுகளுக்கும், ஓமலூரில் இருபத்தெட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், மேலூரில் முப்பத்தி மூன்று ரூபாய் இருபது காசுக்கும் கொள்முதல் ஆகியிருக்கிறது. பொள்ளாச்சியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், குன்னத்தூரில் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. நெகமத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், சூலூரிலும் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், களியக்காவிலில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், அவினாசியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. எழுமாத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், வடமதுரையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஒட்டஞ்சத்திரத்தில் முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. வடசேரியில் முப்பது ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் முப்பது ரூபாய்க்கும், சத்தியமங்கலத்தில் இருபது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. தாளவாடியில் பதினாறு ரூபாய்க்கும், காரமடையில் முப்பது ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், மேச்சேரியில் இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.